அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை தேவாவை பிடிக்குமாட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் மற்றும் ஜனா அர்ஜுனை பிடிக்குமா, இல்லை அகிலா காவேரியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு புதுசாக வந்திருக்கிற இந்த நம்பூதிரியை பிடிக்கும்னாலும் மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன விஷயத்தை கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த துர்கா கையில் இருக்கக்கூடிய கடப்பா கனகாவாக வந்து நம்ம கனக துர்க்கையம்மன் கட்டி விட்ட கயிறு, சிகப்பு கலர் கயிறு தான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நம்பூதிரி சொன்னதுனால நம்மளோட வீணா அந்த திட்டத்தை வந்து எப்படியோ ஒன்று பயன்படுத்தி அந்த கயித்தை அவுத்துட்டா சாதாரண துர்காவை மாற்றிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பிளானை போட்டு நம்மளோட வீணா வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த திட்டம் வந்து எந்த அளவு பாசிபிள்னு நமக்கு தெரியலிங்க. இப்போ அந்த கயிறை எப்படி அவுக்க போகிறாங்கன்னா, ஒரு குடுகுடுப்புக்காரனை வச்சு அதை அவுக்கிறதுக்கான பிளானை போட்டுருந்தாங்க. ஆனால் அந்த குடுகுடுப்புக்காரன் அந்த கயிறை அவுப்பானா இல்லை தொட்டா வந்து மாறிடுவானா என்னன்னு தெரியலிங்க. எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். ஏன்னா வந்து அந்த கயிறு வந்து ரொம்பவும் ஸ்பெஷலான கயிறு. ஏன்னா வந்து அது அமிர்த விஷமாக இருந்தால் கூட அது வந்து அமிர்தமாக மாற்றி கொடுத்துருன்னு சொல்லிட்டு கனக துர்க்கை அம்மனோட அருள் பெற்ற கயிறுன்றதுனால அதுக்கு அவ்வளோ பவர். அந்த கயிறை வந்து கட்டியிருக்கிறதுனால தான் துர்காவுக்கு இவ்வளோ சக்தி. அதனால் வந்து அவளை வந்து நான் பழைய மாதிரி மாற்றுவோன்னு சொல்லிட்டு நம்மளோட வீணா போன வீணா நடத்திட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, இதுதான் இப்படி இருக்குன்னா நம்மளோட வீணாவே நம்ம துர்கா வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தை வந்து எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.